இல்லை இல்லை ஐயா, நான் தான் உங்கள் நிலைவேலு பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம ttf vasan அவர்களுக்கு. ttf வாசனுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்து வந்திருக்கு. பிரச்சனைனா அவருக்கு இல்லை, அவங்களோட மனைவிக்கு. அதை பற்றி அதை பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாகவே தயவுசெய்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம ttf vasan வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், பைக் ரைடிங் பண்ணார், நிறைய தடவை கீழே விழுந்தது மட்டும் இல்லாமல் லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி எத்தனை தடைகளே தாண்டி சினிமா துறையில கால் தடம் பதிச்சாரு. மஞ்சள் வீரன் படம் நடிக்க வந்தாரு. அந்த படம் பிளாப் ஆகி டேரக்டர் கட் பண்ணி போய் அதுக்கப்புறம் ஐபிஎல் படம் வந்து அந்த படம் நடிச்சு முடிச்சு ஹிட் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் எடுத்தாரு, வச்சாரு, லைசன்ஸ் என்னெல்லாமோ கேன்சல் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சிருக்காரு. கல்யாணம் முடிச்சு லைஃப் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அவங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக வந்து ஒய்ஃப் முகத்தை காமிக்காம வீடியோ போட்டுட்டு இருந்தாரு. இப்போ வந்து ஒய்ஃப் முகத்தை காமிச்சு ரிவீல் பண்றாங்க. எல்லாருமே ஃபேஸ் ரிவீல் போய் எப்படின்னு கேட்கும்போது ஃபேஸ் ரிவீல் பண்ணார் இல்லையா, ஃபேஸ் ரிவீல் பண்ணதுல இருந்து நிறைய கமெண்ட். என்ன கமெண்ட் தெரியுமா அவங்க ஒய்ஃபுக்கு? இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இந்த மூஞ்சிக்கு தான் இவ்வளவு பில்டப்பா, இதுக்கு தான் மாஸ்க் போட்டு அலைஞ்சியா, சின்ன குழந்தை மாதிரி இருக்கா, அப்படி இப்படி ரொம்ப மனசை புண்படுத்துற மாதிரி வந்து அவங்க வீட்டம்மா வந்து ரொம்ப பேசியிருக்கீங்க. இந்த பதிவுக்கு வந்து ttf vasan அவர்கள் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அந்த பதிவு போட்டிருந்தாரு. அதான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாரையும் திட்டல. என்ன சொன்னாருன்னா, என் மனைவி என்னோட உலகம், நான் இதுக்கு முன்னாடி எப்படியோ ஊரை சுத்திட்டு எப்படியோ சுத்திட்டு இருந்தாலும் இப்ப எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்திருக்கு, என்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு, என் wife என்னை பொறுத்த வரைக்கும் அழகுதான் அப்படின்னு சொல்லி அது பதிவு போட்டாரு. அதே நேரம் யாரும் வந்து அவங்க ஒய்ஃபை பத்தி வீடியோ போடாதீங்க, இந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்க அப்படின்னு சொல்லி மன வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. நானும் ஒரு விஷயம் கேட்கிறேன் நண்பர்களே, அடுத்தவங்க குடும்பத்துல நுழையிறதோ அடுத்தவங்க பத்தி பேசுறதோ தப்பு. நான் என்ன கேட்கிறேன், ஆயிரம் அவருக்கு ஜென்ஸ் ஃபாலோவர்ஸோட லேடிஸ் அக்கா தங்கச்சியில நிறைய ஃபாலோவர்ஸ் பண்றாங்க, சரியா? அப்படி இருக்க பட்சத்துல ஒரு பொண்ணை, மாமா பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்காரு, அதே பெரிய விஷயம். ஆ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச பொண்ணை பொண்டாட்டிய யாரா இருந்தாலும் தவறா பேசும்போது யாருக்கும் வருத்தம் வருமா இல்லையா? வராதா? நீங்களே சொல்லுங்க. சும்மா போட்டுக்கிட்டு தேவையில்லாம அவங்க வீட்டம்மா பார்த்து அப்படி பேசுறீங்களே, அது என்னங்க நியாயம்? நம்ம வீட்டு நம்ம அக்கா தங்கச்சி அழகு, நம்ம அம்மா அழகு, நம்ம மனைவி அழகு, எல்லாருமே அழகா தான் இருப்பாங்க. அப்படி நினைச்சு பேசணும். அடுத்தவங்கள குறை சொல்லி ஒருத்தவங்களை பாடி ஷேவிங் பண்ணி பண்ணாதீங்க. இதைத்தான் ttf vasan சொல்லியிருக்காரு நண்பர்களே. அதனால யாரும் யாரை பத்தி குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிக்க நீங்க பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.